ஹாய்ங்க, நான் பிரியா. எப்போவுமே மாட்டுப்பால் தானேங்க வாங்குகிறோம். இன்றைக்கி எருமை பால் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எருமை பால் வாங்கினேன். ஏன்னா பக்கத்தில் ஒரு ஆத்தா சொன்னாங்க, தயிர் சூப்பராக இருக்கும், கத்தி போட்டு அறுக்கிற மாதிரி இருக்கும், காபியும் டேஸ்ட்டாக இருக்கும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிகிட்டே இருப்பார். அதனால சரின்னு சொல்லிட்டு எருமை பால் ஒரு லிட்ரு வாங்கியிருந்தேங்க. வாங்கிட்டு அதை ஃபுல்லாக நல்லா பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டேன். தயிருக்கு பாதி, அடுத்த நாள் காலையில் காப்பிக்கு பாதி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நல்லா காய்ச்சி வச்சுட்டேங்க. அப்புறம் சந்தைக்கு போயிட்டு வந்திருந்தேன். சந்தையில் வந்து இந்த கூரெல்லாம் இருபது ரூபா கூறுங்க. அனுப்புறவாளி சந்தைக்கு தான் போயிருந்தேன். அதனால் இதை காயெல்லாம் முதல்ல எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சு பச்சை மிளகாயோட காம்பெல்லாம் பிச்சு போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரெண்டு வாரம் ஆனாலும் வாடாது. நான் தேங்காயுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க வைப்பேன். அதனால் எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு பாலை வந்து காய்ச்சிட்டு காய்ச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டேங்க. மாட்டுப்பால் கொஞ்சம் இருந்தது, அந்த பாலையும் நான் எருமை பாலையும் எடுத்துட்டேங்க. ரெண்டு பாலுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுதுங்க. எருமை பால் வந்து நல்லா வெள்ளை வெள்ளையோன்னு இருக்குது, மாட்டுப்பால் வந்து மஞ்சள் கொளிச்சாப்பில் இருக்குது. அது ரெண்டையும் பெரைய ஊற்றி ஓரமாக வச்சுட்டேன். நம்மளோட பன்னீர் ரோஸ் மொக்கு இருந்தது, அதையும் பொறித்து தண்ணியில் போட்டு அடுத்த நாள் காலையில் விரிஞ்சதுன்னா லட்ச் ஜோஸ்னியோ லட்சிதாவோ வச்சுட்டு போவாங்கன்னு. தயிருக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, கம்மஞ்சோறு ஆக்கி வச்சா காலையில் கம்மஞ்சோத்துக்குள்ளே தயிர் ஊற்றி நல்லா கரைச்சி குடிக்கலான்னு சொல்லி கம்மஞ்சோறையுமே ஆக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம கம்மஞ்சோறு கிளறும்போது மணி பார்த்திங்கன்னா பத்து மணி. நம்மளுக்கு சாமத்தில் தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்போம். காலையில தூக்கம் சொக்குங்க, தூங்குற நேரத்தில் தான் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். அப்புறம் கீரையும் அந்த கேப்பில் கீரையை கிள்ளி வச்சுட்டா காலையில் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி கீரை வாங்கிட்டு வந்தேங்க. இது ரக்கிரி கீரைன்னு சொல்லுவாங்க, எல்லா கீரையும் கலந்தது. இந்த பாக்கெட் வந்து பத்து ரூபாயின்னு வாங்கிட்டு வந்தேன். அதையும் ஃபுல்லாக கிள்ளி வச்சுட்டேங்க. காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அவசரத்தில் கிள்ள முடியாது. அதையும் விசிலும் வந்துருச்சுங்களா, விசிலையும் ஆஃப் பண்ணியாச்சு. கீரையும் கிள்ளி கவரில் போட்டு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இந்த மாதிரி காத்தோட்டமாக வச்சிட்டாலே கீரை வந்து வாடாது, அது பாட்டுக்கு இருக்குது. அலாசி வச்சிங்கன்னா அழுகி போயிடும். அப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா மாட்டுப்பால் மேலே இருந்தது, அது அதுவும் தெவஞ்சிருச்சு, எருமை தயிரும் தெவஞ்சிருச்சுங்க. எருமை தயிர் வந்து சொல்லுவாங்கல்லங்க கத்தி ஓட்டு அறுக்கணுன்னு, அதே மாதிரி தான் க ஸ்பூன் உள்ளே விட்டு தயிர் எடுக்கும்போதே நல்லா கெட்டியாகவே இருந்ததுங்க. என்ன குழு குலுக்குனாலும் வரல, அது அவ்வளோ கெட்டியாக இருக்குது. ஆடையே பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்குது. மேலே பொத்துன்னு கீழே விழுகுது பார்த்திங்களா, அது வந்து பாலோட ஆடை. எருமை மாட்டு பாலில் வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குங்களாமாங்க. அதனால் டெய்லி குடிக்கிறதுக்கெலாம் நமக்கு ஒத்து வராது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி வாங்கி தயிர் பேர போட்டு நல்லா சூப்பராக கம்மஞ்சோத்துக்குள்ளே ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்லாம். இவங்களும் எப்படா ஸ்கூலுக்கு தட்டுவா, நம்ம எப்படா கரைச்சி குடிக்கலான்ட்டு இருந்தது. அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் முதல் வேலையாக குக்கரோடு தூக்கி வச்சு தயிர் உள்ளே ஊற்றி ஒரு கரை கரைச்சி நாலு சின்ன வெங்காயத்தையும் உள்ளே போட்டு குடும்பமாக உட்காந்து குடிச்சிட்டாங்க. அவ்வளோ செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் பால் கிடந்ததுன்னா வாங்கி பறைய ஊற்றி குடிச்சு பாருங்கள்.